என்ன வளவன் ரஜினி வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல, ரஜினிகாந்த் இன்னைக்கு எந்த கட்சி தலைவரோட சந்திப்பு அப்படிங்கிறத தான் பார்த்தா காலையில இருந்து அவர் தான்.
நானது வீடியோ தான் பார்த்தேன்,
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஸ்மைல் ஒன்று வந்துச்சு பாருங்க. ரஜினிகாந்த் நம்மளை மதிச்சு நமக்கு நிகழ்ச்சியில அவர் பேசி வீடியோ அமைச்சிருக்காரு அப்படின்னும் போது அவருக்கு ஒரு ஸ்மைல்.
பேசியிருக்காரு. ஆ,
ஏன்னா அதிமுக
அவருக்கே தெரிஞ்சிருக்காது நமக்கு இப்படி ஒரு காலம் வரும், ரஜினிகாந்த் இல்லை மற்றவங்க எல்லாம் நமக்காக ஒரு வீடியோ பேசி அதுவும் இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி ஓடு அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
ஒரு காலத்துல ரஜினி படத்துக்குலாம் அவரும் பாஞ்சு கிஞ்சு டிக்கெட்டை வாங்கி மன்னன் படத்துல வாங்கின மாதிரி அவருடைய இளமை காலத்துல வாங்கியிருக்கலாம் இல்லையா,
டிக்கெட் வாங்கியிருப்பாரு வாங்கியிருப்பாரு. இன்னைக்கு ரஜினியே வீடியோ போடுறாரு அப்படிங்கும்போது நம்மளுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு தலைவர் அப்படி சிரிக்கிறாரு.
போயிடுச்சு அப்படின்னு ப்ராப்ளி அது அதனுடைய சிரிப்பா ஒரு ஒரு அது சந்திரமுகில ஒரு டைலாக் வரும்ல, எதையோ சாதிச்ச ஒரு தேஜஸ் அந்த கண்ணுல தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு புன்னகையோட.
தேஜஸ் தெரிஞ்சிருச்சு. எனக்கு அப்படி தெரியலையே, எனக்கு எடப்பாடியை பார்த்தோன்னே எதையோ இழந்த தேஜஸ் தான் தெரியுது.
இல்ல உள்ளுக்குள்ள பலது ஓடிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இவரை பிடிச்சி வீடியோ வாங்கியிருக்காங்கிறதே அது பெரிய விஷயம் தானே.
கட்சி இழந்துட்டாரு, பெரிய விஷயம் தான்.
ஏன்னா இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சீமானை சந்திச்சுட்டு வந்தாரு.
ஆமா
இப்ப அவர் என்னன்னா யார் வேணாலும் போய் சந்திச்சு எந்த கூட்டத்துக்கு வேணாலும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு கால் ஷீட்டு கொடுத்து கூப்பிட்டு போற லெவலுக்கு தான் அவர் அரசியலுக்கு வரமாட்டார், அது இல்லை பிரச்சனை இல்லை.
ஆமா
ஆனால் அது எல்லாருக்கும் நண்பனா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காரு அப்படிங்கிற.
ஆமா. நாளைக்கு சீன அதிபர் வந்தா கூட போய் வாழ்த்து சொல்லுவார். அவர் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், ஸ்ட்ராங்கான தலைவர் அப்படிம்பாரு. ராஜபக்சே வந்தாலும் போய் வாழ்த்து சொல்லுவார், ஒரு பெரிய தலைவர் ராஜபக்சே அப்படிம்பாரு. ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து நம்மளுடைய சினிமா மைலேஜை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்படிங்கிறது வந்து எல்லாத்துட்டையும் வந்து ஒரு நட்புறவு பேண.
ஏன்னா தொழில்காரங்க எல்லா கட்சியும் ப யாருக்கிட்டையும் பகச்சிக்காம இருக்கணும்னா பார்க்கணும் அப்படிங்கிறத.
ஆமாம், குறிப்பாக பேன் இண்டியா முழுக்க பகச்சிக்காமல் இருக்கணும். அவர் யோ யோகியை பார்த்தா காலில் விழுந்துருவாரு.
நம்ம இப்ப லட்டை பத்தி கருத்தே சொல்லாம கார்த்தி அத்தனை முறை மன்னிப்பு கேட்கலையா பவன் கல்யாண்ட்ட படம் ஓடணும்னா
ஆ ஆ அவர் வந்து ஆ எப்பா நீ தான் பேசவே இல்லையேப்பா, எதுக்குப்பா விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்குற, ஒன்றுமே புரியல. நானே ஆச்சரியப்பட்டேன் அந்த மன்னிப்பு கேட்டப்ப. லட்டை பற்றி கார்த்தி எதுவுமே பேசலை, இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா படம் ஓடாது, ஆனால் அவருக்கு ஒரு ஆந்திராவில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, அதுக்கு பயப்படுறாரு.
ஓடாது அப்படிங்கிற இடத்துக்கு
அது மாதிரி தான் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து யார் வந்தாங்க யார் போனாங்க யார் போய் சந்திச்சாலும் அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப சிறப்பானவர் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாரு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏழு நிமிஷம் பேசியிருக்காரு. எம்ஜிஆர் ஜானகி ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் குறித்து அவர் பேசியிருக்காரு. நூற்றாண்டு அவங்க எப்படிப்பட்டவங்க, மூணு முறை அவங்கள நான் சந்திச்சிருக்கேன் இதெல்லாம் சொல்றாரு. ஏன்னா எம்ஜிஆர் கிடைச்ச கிரெடென்ஷியல் யார் வேணாலும் வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னா அவங்க பார்த்து பார்த்து பண்ணியிருந்தா தான். அவர் எல்லா நேரத்தையும் வீட்டில் இருக்கிறது இல்லை, ஆனால் வர்றவங்களை உபசரிக்கணும். இன்னைக்கு இருக்க அதிமுக அலுவலகம் தன் சொந்த பணத்தில் அவங்க சம்பாதிச்சு வாங்கினது, அதை லாய்ட்ஸ் ரோட்ல இருக்க ஆஃபீஸ் அவங்க தான் கொடுத்தாங்க. இதெல்லாம் சேகரித்து பேசியிருக்காரு. அவர் சந்திச்ச மூணு விஷயம் சொன்னார் பாருங்க, அதுதான் நம்மளுக்கு அடடே அப்படிங்கிற ஒரு மொமெண்டா இருந்தது. முதல் முறையா எதுக்கு சந்திக்க போயிருக்காரு அப்படின்னா ஃபோன் தான் அடிச்சிருக்காரு. அதாவது ராகவேந்திரா படம் பண்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இது வரி விலக்கு கேட்கணும், ஏன்னா எம்ஜிஆர்கிட்ட நீ கேட்டீங்கன்னா அவர் சிஎம்மா இருக்காரு, அவர்கிட்ட கேட்டால் ஏதாவது வரி விலக்கு தருவாங்கன்னு கேபி சர்க்கிள்ல இருந்து கே பாலச்சந்தர் சர்க்கிள்ல இருந்து யாரோ சொல்லி ஃபோன் அடிச்சிருக்காங்க, அவங்க தான் எடுத்திருக்காங்க. சரி நான் அவர்கிட்ட சொல்கிறேன் படம் எடுத்திருக்கீங்களான்னு அவர் ஓகே சொல்லி படம் பார்க்க வந்திருக்காரு. சீஃப் மினிஸ்டர் ஒரு ப்ரிவியூ தேட்டர் ஒன்று இருந்திருக்கு, I think director council நினைக்கிறேன். கூப்பிட்டு படத்தை காட்டியிருக்காங்க. காட்டிட்டு அவர் பார்ப்போம் அப்படின்னுட்டு போயிட்டாராம். பின்னாடி ஒரு நாள் சந்திக்கும் போது அவங்க சொன்னாங்களா, ரொம்ப உங்க நடிப்பை பார்த்து அவர் அப்படியே ரசிச்சு மெய்சில் எடுத்துட்டாரு. எப்படி இவ்வளவு சாந்தமா, இவ்வளவு சாத்வீகமா, இவ்வளவு பொறுமையா நடிக்க முடியுது, உள்ளபடியே ரொம்ப சிறப்பா ராகவேந்திரா படம் வந்திருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா இவ்வளவு துரு துருன்னு இருக்கிற பையன் படத்தெல்லாம் நிறைய சிகரெட் குடிக்கிற மாதிரி நடிக்கிறானே, அவருக்கு பின்னாடி ஒரு இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு, அவங்க கெட்டு போயிடுவாங்க, சிகரெட்டை அவருடைய நல்லதுக்காக ஒரு விடணும் அப்படின்லாம் அவர் சொன்னாரு அப்படின்னு இப்ப பதிவு பண்றாரு அப்படின்னு அவங்க சொன்னதும் அதை வேற எதுவும் சொல்லல.
அப்படின்னு இப்ப இப்ப சொல்லியிருக்காரு. ஓகே ஓகே ஓகே. மற்றபடி ராமாபுரம் குறித்து வேற எதுவும் சொல்லல அவரு.
அதை வந்து ஜானகி எம்ஜிஆர் கிட்ட எம்ஜிஆர் சொன்னாராம், நான் சரியான நேரம் பார்த்து அவர்கிட்ட சொல்லிடுறேன்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு.
இல்ல, ரஜினிக்கு வந்து ராமாபுரம் தோட்டத்துல எம்ஜிஆர் வீட்டுல ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதாக பல பேர் சொல்றாங்க.
ஒரு
அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல எதுவும் ஷேர் பண்ணாரா?
இல்லை அப்படியெல்லாம் ஒரு ஒரு கதை அது வந்து அரசியல் ப்ரோசெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எதுவும் இல்லை.
இருக்கு, அது உண்மையா பொய்யான்னு தெரியாது நமக்கு.
அதை அப்படி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் மீட் அப்படிங்கிறது அவங்க சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் சி சிஎம்ஆ இருக்கும்போது ஆர்எம்வி ஒரு கூட்டம் போட்டிருக்காரு வள்ளுவர் கோட்டத்தில்.
சீஃப் மினிஸ்டர்.
அதில் போய் இவர் வளைச்சு வளைச்சு அவங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு எம்ஜிஆர் லெகசின்னு பேசினா போதும் இல்லை, ஏன்னா அவங்க இருந்ததே அதில் ச சட்டமன்றத்தில் மண்டை உடஞ்சதெல்லாம் மிக பிரசித்தி பெற்ற ஒரு காலகட்டம்.
ஆமா.
அவங்க வெறும் இருந்தாங்க, பட் அவங்கள வச்சு அன்னைக்கு இருந்த மூத்த தலைவர்கள் சில காரியத்தை சாதிக்கிறதுக்கு தான் கொண்டு வந்ததே. எம்ஜிஆர் ரெண்டா பிரிஞ்சது போச்சு வந்துச்சு, அடிதடி சண்டை, காங்கிரஸ் ஆட்கள் மண்டை உடஞ்சது, உள்ளுக்குள்ளே ஆம்புலன்ஸ் போனது, இதெல்லாம் தனி கதை. பட் அன்னைக்கு என்ன பேசணும்னு கூட ஒரு அதை பெருசாக தொட்டுக்கல. அவங்க இருக்கும்போது நான் பேசினேன் அப்படின்னுட்டு ஆக்சுவலாக அவருடைய பழைய பத்திரிகை ஒன்று, மூத்த ஊடக பத்திரிகையாளர் திரு பர்கத் அலி அவர்கள் அவருடைய சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்திருந்தார். பழைய பேப்பரில் அவர் பேசினது. அப்போ வந்து படம் படத்துடைய நூற்றாண்டு ஜானகி எம்ஜிஆருடைய ஆட்சி கலையறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நூறாவது நாள் விழாவில் அவர் பேசுறாரு. புரட்சி தலைவரின் ஒரே வாரிசு ஜானகி எம்ஜிஆர்.
ம்
ஜானகி எம்ஜிஆர் வழியில் நடப்பதே புரட்சி தலைவருக்கு செலுத்தும் உண்மையான அஞ்சலி. மக்களை முட்டாள் என்று நினைப்பவர்களே பெரிய முட்டாள்கள், நடிகர் ரஜினிகாந்த் பேச்சுன்னு ஒரு பழைய பேப்பர் கட்டிங் ஒன்று ஒரு மூத்த பத்திரிகையாளர் பர்கத் அலி அவர்கள் பகிர்ந்திருந்தாங்க. ஸோ அட்லீஸ்ட் அதை பற்றி அந்த காலத்தில் நான் இதெல்லாம் பேசினேன், அதெல்லாம் கூட இல்லை.
ஆமா.
அடுத்து மூணாவது இன்சிடென்ட், அவங்க அரசியலை விட்டு விலகிட்டாங்க. அவங்க அந்த கட்சியை ஒன்றா இணையணும், அதிமுகவோட பிரம்மாஸ்திர ரெட்டையில தான் அதை ஜெயலலிதா அவர்கள்ட்ட கொடுத்ததெல்லாம் பாராட்டுறாரு, அது முக்கியமான முடிவுன்னு. மூணாவது அவர் அரசியலெல்லாம் விட்டு விலகி அவங்க ஒரு தத்தெடுத்திருந்தாங்க இல்லைங்களா, அந்த மகன் அந்த அப்போ ஒரு வீட்டை வாடகைக்கு ஷூட்டிங்க்கு விட்டாங்களாம். அங்கே இவருடைய பட ஷூட் நடக்கும்போது அவங்க வீடா அவர் ஃப்ரீயாக இருந்தால் பார்க்கலாமா அப்படின்னு அவங்க கேட்ட பிறகு இவர் போய் பார்த்ததும் அவங்க கையால் எனக்கு காஃபி போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட பேசிட்டு ஒரு நூற்றாண்டு வந்திருக்கு. ரொம்ப டவுன் டு எர்த் அப்படின்ற மாதிரி பேசி அவர் முடிச்சிட்டாரு. நீங்க யாரை பத்தி கேட்டாலும் இவர் அவங்களோட பழக்க வழக்கம் இருந்தா ஒரு பேசுவாங்க.
ஆமா, பழக்க வழக்கம் இருக்கும். அதை பத்தி ஒரு அரை மணி நேரம் எல்லாருமே பேசுவாங்க, அவரும் பேசுறாரு.
ஸோ மருதநாட்டு இளவரசி தான் அவங்களுடைய மொதல் படம் அப்படின்லாம் இவர் தேடி இருக்காரு. நைன்டீன் ஃபார்ட்டிஸோட எண்டில் அவங்க சேர்ந்து நடிச்சது. அன்னைக்கு அவங்க பீக் நடிகை, அதெல்லாம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு வீடியோ அது அவங்க அது வந்து இவரை விட ரொம்ப வேற லெவலுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் யார் அப்படின்னா தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள்.
ஆமா, அந்த வீடியோ பார்த்தேன். டைகள், கோட்டுகள், ட்ரெஸ்ஸுகள்.
எம்ஜிஆர் வந்து கேப்டனுக்கு கொடுத்த கோட்டுன்ட்டு இந்த கோட்டு கோட்டு அப்படின்ட்டு கோட்டு எடுத்து காட்டுறாங்க, டையை காட்டுறாங்க. இந்த பிரச்சார வாகனம் அவர் பயன்படுத்தியது கேப்டனுக்கு கொடுத்தாரு. கேப்டன் நாங்கள் பத்திரமா தேமுதிக ஆஃபீஸில் வச்சிருக்கோம்னு இதெல்லாம்
இல்லை, கேப்டன் இப்போ எம்ஜிஆர் மேலே இவ்வளோ பற்றுள்ளவங்க கூட்டத்துக்கு கூட போய் எடப்பாடி வாழ்த்தியிருக்கலாம். எடப்பாடி வாழ்த்தாம விட்டாங்க, ஒன்லி வீடியோஸ் மட்டும் அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது, எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சர்க்கிள் அவருக்கு பெருசாக இருக்கும், அந்த எல்லா சர்க்கிளுமே எம்ஜிஆர் ஞாபகார்த்தமாக ஒரு பொருளை காமிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் போய் சத்யராஜ் வந்து எம்ஜிஆர் மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அவர்கிட்ட போய் கேட்டால் இதெல்லாம் எம்ஜிஆர் பயன்படுத்துதுன்னு அவர் ஒரு செட்டு பொருள் வச்சிருப்பார். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நடிகர்கள், கட்சி தலைவர்கள், நீங்கள் கட்சியில் ஓரளவுக்கு மிடில் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சண்டை சண்டை போட ஃபைட் மாஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை கேமராமேனாக இருக்கட்டும், எல்லா நடிகைகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இது எம்ஜிஆர் பயன்படுத்தின பொருள்னு ஒரு பெரிய செட்டே காமிப்பாங்க. வழக்கமாக அதை அவர் கொடுக்கறது தான். அது வந்து அதை உணர்ந்து இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க அவங்க
பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா. ஆக்சுவலாக ஸ்ரீவாரி மண்டபம்னா இங்கே கோயம்பேடு ஆஃபீஸ்லேருந்து போகிறதுக்கு பெருசாக டைம் எடுத்திருக்காது.
பெருசாக.
இருந்தாலும் அது கட்சியாக எடுக்கிறதுனால கூட்டணி கட்சி தலைவரை கூப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, அது ஏதோ ஒரு டோக்கனிசமா
இதில் பொலிட்டிக்கலாக நம்ம வந்து பார்க்குறதுல ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ தான் வந்து சீமானை சந்திச்சாரு, இப்போ உடனே வந்து எடப்பாடிக்கு வாழ்த்து போடுறாரு அப்படிங்கும்போது என்ன கனெக்ஷனாக இருக்கும்?
இல்லை, ஒருவேளை அந்த வீடியோ சீமான் போகிறதுக்கு முன்னாடியே கூட எடுத்து கொடுத்துருந்துருந்துருக்கலாம் மேபி.
கொடுத்துருந்துருக்கலாம், நமக்கு தெரியாது.
அப்படியும் என்னைக்கு ஷூட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது.
இந்த நீங்கள் வீடியோன்னு சொன்னா இன்னும் ஆ நீங்கள் வீடியோக்குமா எனக்கு இன்னொரு வீடியோ எனக்கு சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் ரஜினி சந்திப்பு குறித்து நீங்கள் எவ்வளோ நேரம் சந்திச்சீங்கன்னு போய் ஒரு ப்ரெஸ்ஸில் சீமான்ட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொன்னார் சொல்கிறாரு அந்த அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் கூட இன்னொருத்தர் வந்தாரே, அவர் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாரான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அண்ணன் யாரு ஆ அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி வந்துட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டாரு, நானும் ரஜினி சாரும் பர்சனலாக பேசி முடிச்சதுக்கு பிறகு பிற்பாடு கடைசியில் வந்தாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ரவீந்திரன்
ஆனால் ரவீந்திரன் துரைசாமி ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மொத்தம் ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் ஸ்பீச் நடந்துச்சு, ஒரு மணி நேரம் நான் இருந்தேன், அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் அவங்க உள்ள போய் பேசினாங்க ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கதை சொல்றாரு. ஸோ இப்போ வீடியோங்கிறதுனால தான் ரஜினியை மையமாக வச்ச இந்த வீடியோவும் ரொம்ப கான்ட்ரவர்சியாக ஓடிட்டு இருக்கு.
உள்ள போனது வரைக்கும், அதாவது இவங்க உள்ள இருந்து தான் போட்டோ ரிலீஸ் பண்ணதுனால போனாங்கன்னு தெரிஞ்சுது. உள்ளே என்ன நடந்துச்சுக்கிறது சம்மந்தப்பட்ட யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ.
அதை பற்றி ஒன்றும் கவலையே பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ள அண்ணன் ஏதாவது மேடையில் பேசிடுவார். நான் ரஜினிகாந்த் ஐயாவே சொல்லிட்டாரு, நாங்கள் ரெண்டு மணி நேரம் பேசினோம், என்ன பேசினோம் அவரே மேடையில் சொல்லிடுவார். இதுல முக்கியமான விஷயம், ரஜினி சொல்லாது சேர்த்து சொல்லிடுவாரு.
அடுத்து மாவீரர் நாள் கூட்டம் இன்னும் மூணு நாள் தான் இருக்கு.
ஆமா,
அங்க கூட சம்மந்தம் இல்லாம இதையா கொண்டு வந்து இது கூட சேர்க்க வேண்டியதுதானே.
சரி, ரஜினி ரஜினி ஃபீல் பண்ணார், எப்பா இவனை வேற சந்திச்சிட்டோமா, சரி இப்போ சொல்லு இவனை வேணாம், ரஜினி வேற ரொம்ப ஃபீல் பண்ணார், ஐயோ இவரை வேற சந்திச்சிட்டோமா, இவர் வெளியே போய் என்னென்ன கதை சொல்ல போறாரோ நம்மளை பற்றி, நம்ம சொன்னதெல்லாம் விட்டு விட்டு நம்ம சொல்லாதெல்லாம் சொன்னு வேற சொல்லுவாரேன்னு அவருக்கு ஒரு பயம்.
அவர் தான் பேட்டியிலே உட்காந்து நானும் தம்பி விஜயை சந்திச்சோம், தேசிய கட்சி கூட கூட்டணிக்கு போலான்னு அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்கு, யாரோ ஆலோசனை சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் மொத்தத்தையும் ஒரே பேட்டியில உட்கார்ந்து போட்டு.
ரெண்டாவது, யாருமே ஒரு கட்சி புதுசாக ஆரம்பிக்கும் போது தேசிய லெவலில் ஒரு கூட்டமைப்பு இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த அடிப்படை கூட தெரியாம நீங்க போய் தம்பிகிட்ட போய் தேசிய லெவல் கூட்டணி வேண்டான்னு இவர் சொல்லியிருப்பாரு.
அவருக்கு என்ன வருத்தம்னா, நானே ஒரு தேசிய கட்சி தானே, தமிழ் தேசிய கட்சி
ஆமா, எதை கேட்டாலும் அந்த தேசிய கட்சி தானே, நானே இந்தியா தானே, நான் இந்தியா முழுக்க என்னோட தானே நீ சொல்லுவ, ஆனா இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலத்தில் சொல்லுவானா?
அப்படிங்கிறது வேற விவகாரம்னு வச்சுக்கோங்க. பட் ரஜினி சென்ட்ரிக்கான இப்போ எல்லாரும் ஏற்கனவே திமுக கூட்டத்துக்கு வந்துட்டு போயிட்டாரு, துக்ளக் விழாக்கு போயிட்டு வந்துட்டாரு, பிஜேபியில நாளைக்கு அண்ணாமலை ரிட்டன் வந்து அதுக்கு ஒரு விழா நடத்தினாலும் கூப்பிட்டா போதான் போறாரு.
ஆமா, அவர் தீக்கா கூப்பிட்டாலும் போவாரு.
அதனால ஒரு பிரச்சனையும் அவருக்கு கிடையாது. அவர் ஒரு வாய்ஸ் கொடுப்பாருன்னு இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்காங்களாங்கிறது தான்.
இல்லை, அவர் அவர் வாய்ஸ் கொடுத்து யார் வரப்போறாங்க ஓட்டு போடுறதுக்கு தான் பெரிய ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ ரஜினிக்கு வாய்ஸே இங்கே கிடையாது, ஒரு பெரிய ஓட் பேங்க் எல்லாம் இல்லை, அவருடைய ஓட் பேங்க் எல்லாம் ரிட்டையர்ட் ஆகி செட்டில் ஆயிட்டாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு ரஜினி மேலேயே நம்பிக்கை இல்லை. ரஜினி ரசிகர்களுக்கோ ரஜினி ஓட் பேங்க்னு சொல்லவங்களுக்கோ ரஜினி மேலேயே நம்பிக்கை இல்லை. ரஜினி சொன்னார்னு யாராவது சீமானுக்கு போய் அந்த குரூப் ஓட்டு போடுமா? அதாவது நேற்று வரைக்கும் ஒரு ஸ்டாண்டு, ஒரு போட்டோ எடுத்ததுக்கு பிறகு வேற ஸ்டாண்ட் எடுக்கிற அளவுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ரஜினி ரசிகர்கள் நீங்க அந்த அளவுக்கு ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டியதில்லை. இவ்வளோ நாளாக திட்டிகிட்டு இருந்தீங்க, ஒரு போட்டோ எடுத்தோடனே நீ மாற்றி பேசுவ, உடனே ஆதரிக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஓரளவுக்கு தெளிவாக தான் இருப்பாங்க.
நாளைக்கு மரியாதை நிமித்தமா விஜய் போய் சந்திச்சா அப்ப என்ன ஆகும்?
ஆ
அப்ப அவங்க யாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க?
ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயங்க, கடைசி வரைக்கும் விஜய் போய் சந்திச்சு போட்டோ மட்டும் வெளியிட மாட்டார். ஏன் அப்படின்னா வெளியிட்டா இவர் என்னென்ன கதையெல்லாம் பேசுவார் அப்படின்னு விஜய்க்கு தெரியும்.
ம்
விஜய் அது இல்லைன்னு திருப்பி ரிப்ளை கொடுக்கணும். இந்த ரிப்ளையே நமக்கு வேணாம்ப்பா, நம்ம வந்து சீமான கடைசி வரைக்கும் சந்திக்கவே கூடாது. சில பேர் இப்பெல்லாம் சாகிறதுக்கு முன்னாடி உயிர் எழுதி வச்சுட்டே போயிடுறாங்க. எனக்கு சீமானுக்கு
இல்ல அந்த மாதிரி பல கிரியேட்டிவிட்டியினுடையதாக அதுதான் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி ரஜினியை ரஜினியே ரிலீஸ் பண்ண மாதிரி ஒன்று இன்னைக்கு ரிலீ ஓடிக்கிட்டு இருக்கு.
பயப்படுறாங்க. இருக்கு இருக்கு
பட் அது ட்ரோ ஒரிஜினல் கிடையாது, ஆத்தென்டிக் கிடையாது, ட்ரோலுக்கு எடுத்து போடுறதான்.
ஒரு ட்ரோல் தான்.
ஏன் நம்ம இதுக்கு வரலையா? ட்ரம்ப்பு
ஆ ட்ரம்ப் எனக்கு
ட்ரம்ப் பைடன் அவங்க ஜெயிச்ச பிறகு எங்களுக்கும் சீமானுக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க.
கிறிஸ்து சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இன்னொரு பக்கம் இவர் எப்படி எல்லாம் சொல்லுவார், ட்ரம்ப் அப்பா இது பண்ணும் பொழுது பின்னால் இருந்து நான் என்ன சாப்பிடுகிறேன் என்பதை குறிப்பெடுத்தார்.
எங்கள் அப்பா ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு.
ரேஞ்சுக்கு இப்படியெல்லாம் போகிறது ஒரு பக்கம். இல்லை, இப்போ விஜயே போயிட்டு பணம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் பாலிடிக்ஸ் வரீங்கன்னா ஒரு கெஸ்டருக்காக நீங்களும் போய் ரஜினியை பார்த்துட்டு வந்தால் அது இன்னும் பெரிய குழப்பமாயிரும்ல உங்களுக்கு.
ஆமா
சீமான ஒரு இது ஒரு கிளாரிட்டி நினச்சி பண்ணாருன்னா இப்போ எடப்பாடி பேசிட்டாரு, அப்போ நாளைக்கு என்ன கிளப்புவாங்க, ரஜினி ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதோ வேலை பார்க்குறாருன்னா அவரே வரமாட்டேன்ற பிறகு அடுத்த ஆள் என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்தில் பாமக மட்டும் தோக்கடிங்கன்னு அவர் சொல்லி நின்று அஞ்சு இடத்துலையும் பாமக ஜெயிச்சப்பே அவருக்கு வாய்ஸ் இல்லைங்கிறது தெரிஞ்சதுதான்.
ஆமா,
தொண்ணூத்தாறுல அவர் மட்டும் காரணமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்வி. அன்னைக்கு தொண்ணூத்தொன்னு டு தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச ஆட்டங்கிறது ஸ்டேட்டே எதிராக இருக்கும்போது நீங்க அதனோட
ஒட்டுமொத்த ம மக்கள் மனமே வந்து எதிராக தான் இருந்துச்சு.
ஏன்னா இப்போ ரஜினிக்கு வாய்ஸ் இருந்திருந்தா அது அடுத்த தேர்தல்கள்லேயே கோவை குண்டு வெடிப்பு இல்லை, அதுக்கு அடுத்த அடுத்த தேர்தல்கள்லேயே அது அப்படி இல்லை இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அவரே ஓட்டு போட்டு வந்து ரெட்டையிலேயே குறியீடாலாம் காட்டி ஒன்றும் இல்லாமல் போனதெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இந்த பக்கம் தானே ஸ்விங் ஆச்சு. ஸோ அப்படியான விஷயங்கள்னும் போது ரஜினிக்கு அரசியல் என்னையாக இன்னும் உள்ள இருக்கிறீங்கன்னு அவருக்கு உள்ளபடியே ஒரு கேள்வி இருக்கலாம். நம்ம நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி.
பரவாயில்ல. எடப்பாடிக்கு இது ஒரு பெரிய ஸ்கோர் தான். அவர் வந்து நான் ரஜினி எனக்கு வீடியோ போடுறாரு, அவர் வந்து எம்ஜிஆர் புகழ்ந்து பேசுகிறாரு, ஜெயலலிதா புகழ்ந்து பேசியிருக்காரு, கலைஞரை புகழ்ந்து பேசியிருக்காரு, ஸ்டாலினை புகழ்ந்து பேசியிருக்காரு, இப்போ என்னையும் புகழ்ந்து பேசுகிறாரு, நானும் ஒரு முக்கியமான ஆள், மோடிஜியை புகழ்ந்து பேசியிருக்காரு, ஆதித்யநாத்தை புகழ்ந்து பேசியிருக்காரு.
மோடி
ஸோ அதனால் நானும் ரொம்ப முக்கியமான ஆள் தான், எனக்கும் ஏதாவது ஒரு ஒரு பாராட்டு விழா எடுங்க, நானும் ஒரு நல்ல ஒரு அன்பான தலைவன் தான், அன்பு தலைவனுக்கு பாராட்டு விழான்னு சொல்லி ஏதாவது ஒரு பாராட்டு விழா எனக்கு எடுங்கன்னு கெஞ்சுவார் அவர்.
மேபி இன்னொரு நாலு அல்லது அஞ்சு வருஷத்துக்குள்ள அவருக்கு செவன்டி ஃபைவ் வந்துச்சுன்னா எடப்பாடி எழுபத்தஞ்சுன்னு கூட ஆப்வியஸ்லி எடுப்பாங்க.
பா பார்ட்டி வைப்பாங்க, ஒரு பெரிய விழாவா எடுத்து எடப்பாடியாரனுடைய வரலாறு எல்லாமே பேசுவாங்க.
அப்படி எடுத்து எடுத்தாங்க அப்படின்னு
அவர் எப்படி முதலமைச்சர் ஆனார், கூவத்தூர் கதைகள் எல்லாமே இருக்கும்.
நீங்கள் நேர்லேயே வந்து கூட ஒரு ரஜினி கொடுக்குன்னா கொடுப்பார் அப்படிங்கிறது தான்.
கூவத்தூர் கதைகள், எடப்பாடி கதைகள்னு சொல்லி எல்லா கதைகளும் அவர் பேசுவார்.
அதை அதில் ஸ்டேஜ் பண்ண மாட்டாங்க, தனியாக எங்கிட்டு பண்ணுவாங்க.
தனியாக பண்ணுவாங்க
அது எதிர்த்தரப்புல இல்லை ரோஸ்ட் பண்ணுறவங்க பண்ணக்கூடிய வேலையாக தான் இருக்கும்.
கண்டென்ட்டு.
ஸோ ரஜினியை வச்சு அரசியல் ஓட்டுற லெவலுக்கு ஆயிட்டோம் அப்படின்னா அந்த கட்சிகள் என்ன நிலைமையில இருக்குங்கிறத அவங்களே யோசிச்சுக்கணும்.
இல்லை, அவர் விஜய் நம்ம பக்கம் வருவாருன்னு ஏதாவது ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்திருக்கும், ஏதாவது நம்ம பக்கம் திரும்பி பார்ப்பாருன்னு எடப்பாடி பார்த்தாரு. விஜய் ஒன்றும் திரும்பி பார்க்குற மாதிரி இல்லை, அவர் சீமானையும் திரும்பி பார்க்கல. அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல. இருக்கிற வயசான பீஸுகளையாவது பிடிச்சி போடுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாத்துட்டையும் வீடியோ கேட்குறாங்க.
பரவாயில்ல, ஒரு நூற்றாண்டு விழா நடத்தணுங்கிற ஒரு ஃபார்மாலிட்டிக்குள்ள வந்திருக்காங்கிறது முக்கியம். ஆனால் கட்சியினுடைய பொன் விழா ஐம்பதாவது ஆண்டு விழாக்கே இவங்க மலர் வெளியிடலைங்கிற குற்றச்சாட்டு இன்னும் இருக்கு. இப்போ இது அந்த திராவிட இயக்க ப்ராசஸ்க்குள்ள இவங்க செய்யறாங்களாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பார்க்குறோம்
நூற்றாண்டு விழாவை கல்யாண மண்டபத்தில் நடத்துறதுங்கிறதும் தமிழ்நாட்டு வரலாற்றுல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா?
அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி தான்.
அதை நீங்க அதாவது அது ஆக்சுவலாக பிரச்சார ஃபோரமாக மாற்றுன்னு தான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
இப்போ கலைஞருக்கு நூற்றாண்டு இவங்க எடுத்ததோ அல்லது இதுக்கு முன்பாக எம்ஜிஆருக்கு எடுத்திருந்ததோ இதெல்லாம் விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
இல்லை வழக்கமாக எல்லாமே ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு மலர் வெளியிட்டு, ஆமாம், ஆண்டு முழுக்க ஒர்க் பண்ணி மொத்தமாகவே வந்து அது ஒரு பிரச்சார யுக்தியாக தான் பண்ணுவாங்க.
ஆண்டு முழுக்க அதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல, ஒரு மரபு இருக்குல்ல.
குறிப்பாக தேர்தலுக்கு முன்னாடி காலங்களில் அதை செஞ்சு அதை வந்து ஒரு சிறப்பு பண்ணுவாங்க.
இப்போ இதை ஊர் முழுக்க கிராமம் முழுக்க கிளை கிளைகள் முழுக்க போயிட்டு இதை ஒரு கால இதாக வச்சுக்கிட்டு கரண்ட் பாலிடிக்ஸை பேசுகிற வேலையை செய்யக்கூடியதுக்கு நோக்கி இவங்க நகரவே இல்லைங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு.
நகரில்
அனுப்பி விட்டாதான் மாவட்ட செயலாளர்கள் எங்கே யாரு சண்டை போடுறா, யார் எதை உளறாங்கிறது தெரியாம பக்கத்தில்
அடிச்சுக்கிறாங்க. இல்லை, அதனால தான் முடிவு பண்ணிட்டேன், நானே நடத்திக்கிறேன். நான் டிஸ்ட்ரிக்டில் வச்சா நீங்கள் அடிச்சுக்குவீங்க, அந்த videos social media முழுக்க அந்த வீடியோ போய் என் மானத்தை வாங்குறீங்க, அப்புறம் நான் கையெடுத்து கும்பிட்டேன்னு ஒருத்தர் பேசுவார்.
close room க்ளோஸ் ரூம்ல
தயவுசெய்து உங்கள் தொந்தரவே வேண்டாம், நிகழ்ச்சி நானே நடத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இப்போ நீங்கள் ரூமுக்குள்ளே பேசினாலும் வெளியில போய் நீங்களே வளர்றீங்களே அப்படிங்கிறத.
ஆமாம்,
அதாவது கிட்டத்தட்ட சீமான் கிட்ட கொஞ்சமா பேசினா அவர் நிறைய சொல்றாருன்னா அதிமுக காரங்களே அந்த லெவலுக்கு தான் ஆயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு.
வந்துட்டாங்க,
எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.